மதுரை மாவட்டம் மதுரை திருப்பரங்குன்றத்தில் சிக்கந்தர் பாஷா மலையில் எழுநூறு ஆண்டு காலமாக இருக்கு தர்கா இருந்து வருது. ஆடுகளை
வேற ஒளி வாங்கி தான் கொடுங்கள அவருக்கு.
ஹலோ ஆ ஆடுகளை மக்கள் சென்று நேர்த்திக்கடன் செலுத்தி வந்தனர். தற்போது திமுக ஆட்சியின் போது தடை விதித்தது, மத பிரச்சனைகளை உருவாக்கி விட்டது. இஸ்லாமிய போராட்ட தடையை இந்து முன்னணிக்கு மட்டும் போராட்டம் அனுமதி கொடுத்துள்ளது. இஸ்லாமிய பாதுகாப்பு அரசு இந்த நிலை நீங்கள் ஆட்சிக்கு நீங்கள் ஆட்சிக்கு வந்திருந்தால் நீங்கள் இதை எப்படி கையாண்டு இருப்பீர்கள் சொல்.
நான் ஆட்சியில இருந்தா அந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஏன்னா ஆட்சியில இருக்கவன் யாருன்னு தெரியும், இந்த பிரச்சனை வந்தா என்ன ஆகும்னு தெரியும்.
ஆமா ஆமா
எண்ணூறு ஆண்டுகளா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, எண்ணூறு ஆண்டுகளா இல்லாத இந்த அஞ்சாண்டுல ஏன் வந்துச்சு? அதுக்கு முன்னாடி இருந்த அதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் ஒரு தாய் பிள்ளைகளா தானே இருந்தான். இதுல மதுரையில இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறவன்லாம் முதல்ல யாரு?
இதுக்கா ஹலோ இதுக்கான எந்த
வேற ஒளி வாங்கி இல்ல இல்ல கொடுங்க அவருக்கு ஒரு நல்ல ஒளி வாங்கி கொடுங்க.
இதுக்கான எந்த ஒரு நாம் தமிழர் கட்சியிலிருந்து வரவே இல்லை. அதுக்கு என்ன காரணம்?
வரவே இல்லைன்னா நீங்க இந்த நாட்டுல இருக்கீங்களா?
அண்ணே நான் நான் மதுரை தானே, மதுரை மாவட்டம் தானே.
டேய் சொல்லுங்கடா. ஆர்ப்பாட்டம் போட்டேன், போராட்டம் போட்டேன், ரெண்டு நாலஞ்சு பக்கத்துக்கு அறிக்கை வெளியிட்டேன், அது குறித்து பேட்டியா பேசிக்கிட்டு இருந்தேன். நீங்க அந்த நேரம் எங்கேயும் தூங்கிட்டீங்களா?
இல்லைண்ணே, நீங்க வந்து ஆட்சிக்கு வந்தா அது கையாண்டா இது எப்படி கொண்டு வருவீங்கன்ற ஒரு
அதான் அது பிரச்சனையாவே வராதுன்ற கையாளுவீங்களா?
ஆ சரி சரி சரி
உட்காருங்க, என்னை நீங்க ஓட்டு போட்டு சொந்தக்காரன் சொல்லி என்னை ஜெயிக்க வச்சிருங்க. சிக்கந்தர் மலை சிக்கந்தர் மலையா இருக்கும், திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றமாவே இருக்கும்.
சரி சரி ஆ.
நீங்க கவலையே படாதீங்க.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
ஹலோ அண்ணா, நான் தமிழகத்தில்
கேக்குது சொல்லு.
தமிழகத்தில் பயங்கரமாக படுகொலை நடக்குது, அதுக்கு என்னண்ணே காரணம்? ஆணவ கொலைகள்,
கொலையார கொடுத்துக்கிட்டு அதிகாரத்தை கொடுத்துட்டோம்னா கொலை தான் நடக்கும்.
இதுக்கு ஒரு முடிவே இல்லையாண்ணே?
ஆட்சி ஆட்சியாளர் வந்து இது வந்து எப்படின்னா, நீங்க தெலுங்கு படங்கள்லாம் அந்த மொழிமாற்ற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குண்டாஸ் ரூலும்பாங்க, அது ரவுடி ராஜ்யம், ஒரு படமே ரவுடி, அது மாதிரி ரவுடிகள் ராஜ்யமா இருக்குது.
இது வந்து ஒரு நல்ல ஆட்சி அப்படின்னா அது அவர் இதை மாதிரி எண்ணங்கள் கொலை செய்யணுங்கிற எண்ணமே எவனுக்கும் வராது. அது தொடர்ந்து நடக்குது. பெரிய பெரிய தலைவர்களும் நட சாதாரண குடிமக்களுமே தெருவில் நடக்க முடியல. அப்ப அதுக்கு மேல பேசி என்ன இருக்கு? அந்த அளவுக்கு தான் ஆட்சி. அதனாலதான் இதை மாத்தணுங்கிறோம். புரியுதா? தைரியமா சரி பண்ணிடுவோம்.
அண்ணா வாழ்த்துக்கள்ண்ணே. நான் வேலூர் மாவட்டம், வேலூர் கோட்டையில் பள்ளிவாசல் இருக்குது, அங்கே சர்ச் இருக்குது, கோயில் இருக்குது, ரெண்டுமே வந்து யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் பள்ளிவாசல் மட்டும் திறக்காமலே இருக்காங்க. நீங்கள் முதலமைச்சர் ஆனால் அந்த பள்ளிவாசலை திறந்து தருவீங்களா? நாங்கள் தொழுகிறதுக்கு அதுக்கு உறுதிமொழி கொடுப்பீங்களா?
நீங்க வந்த உடனே என்னை கூட்டிட்டு போங்க, உங்க பக்கத்துல வந்து நானும் தொழுகிறேன்.
இன்ஷா அல்லாஹ் அண்ணா.
நம்ம உள்ள போறோம், தொழுகிறோம்.
இன்ஷா அல்லாஹ். நன்றிண்ணா.
இதெல்லாமா ஒரு பெரிய சிக்கல்.
இல்லைங்க, இது நீண்ட கால பிரச்சனை.
இல்லைண்ணா, இது ரொம்ப நாள் சிக்கல்ண்ணா.
ஒட்டுமொத்த வேலூர் மக்களுடைய எதிர்பார்ப்பு சாதாரணமானது இல்லை அது.
அவன் வந்து இப்ப இருக்கிறவங்க எல்லாம் திறந்து விட்டா அந்த சாதி ஓட்டு போயிருமோ, இந்த மத ஓட்டு போயிருமோன்னு. எனக்கு ஓட்டு ஒரு பொருட்டே கிடையாது, உரிமைதான் பிரச்சனை. நான் உங்க கூட உட்காந்துருக்கேன், நீங்க தொழுங்க.
இன்ஷா அல்லாஹ் அண்ணா, கண்டிப்பா.
முதலமைச்சர் கூட வர்றாருப்பா தொழுகிறதுக்குன்னு போட்டு விடுவோம். என்னன்னா
நன்றி அண்ணா, thank you.
உட்காந்துக்க.
வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த இரண்டு ஆட்சிகளும் இந்த மக்களை ஏமாற்றி எந்த அளவுக்கு அடிமைத்தனமாக ஆக்கி வச்சிருக்காங்களோ அந்த அடிமைத்தனத்திலிருந்து உங்களுடைய அந்த வழிகளை மாற்றி இந்த மக்களுக்காக நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க?
வழிகளை மாற்றுவதற்கு என் மக்களுக்கு ஒன்றுதான், வழிகளை மாற்றுங்கள், வேற ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை. நீங்க பன்னெடுங்காலமா பார்த்துட்டீங்க, மாறி மாறி அதிகாரத்தை கொடுத்துட்டீங்க. இப்பவுமே ஐந்தாண்டு காலம் ஐயா ஸ்டாலினுக்கு கொடுத்துட்டீங்க. அவங்க அப்பா இருந்தாரு, சரி இவர் ரொம்ப நாளா இருக்காரு, அவர் மகனுக்கு கொடுத்து பார்க்கலாம்னு கொடுத்துட்டீங்க. இப்ப மறுபடி போட்டியிட ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு நாலரை ஆண்டுகள் கொடுத்துட்டீங்க. இந்த ரெண்டு பேரும் ஆட்சியிலையும் வாழ்ந்து பார்த்துட்டீங்க. பதினஞ்சு ஆண்டுகளா இதே இடத்துல இந்த களத்துல நின்று, பத்தாண்டுகளா இந்த தேர்தல் களத்துல நின்று ஒரு மாற்று அரசியலை நீங்க எல்லாரும் எதிர்பார்க்கிற, நான் இங்க இருக்கேன், நானே எங்க அண்ணனும் முன்னாடி இருந்து உங்களை மாதிரி அங்கிருந்து ஏக்கத்தோடு பல கேள்விகளை எழுப்பி கொண்டிருந்த பிள்ளைகள் தான் நாங்க. இப்ப யாரும் வழியே இல்லை வழியே இல்லை என்று புலம்பிக் கொண்டிருந்த இனக்கூட்டத்துல மக்களுக்கிடையே இருந்து நாமளே ஏன் வழியா மாறக்கூடாதுன்னு தான் நாங்க இங்க வந்தோம். அப்ப அப்படி இருக்கும்போது ஒரு முறை ஒரு முறை நம்பிக்கையோடு நம்பிக்கையோடு உங்கள் சொந்த பிள்ளைகள் எங்களை நம்பி ஒரு முறை வாக்கை தந்து அதிகாரத்தை கொடுத்து பாருங்க. இந்த அரசியல் இந்த ஆட்சி முறை எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் தான் சொல்றேன், உலகத்தின் தலை சிறந்த ஆட்சியை நாங்க கொடுக்கிறோம். நாங்க கொடுக்கிறோம். சும்மா வெற்றி சும்மா வெற்று வார்த்தையா சொல்றோம், சிறந்த ஆட்சியை நாங்க தாரோம்னு சொல்றோம். அப்ப அத அதை நம்பிக்கை வச்சு செய்யணும். நம்ம மக்கள் நம்பணும், இந்த பிள்ளைகளுக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுப்போமே அப்படின்னு நம்பணும். அதனால மாற்று என்பது திமுகவை விட்டால் அதிமுக, அதிமுகவை விட்டால் திமுக என்பது மாற்றல்ல, ஏமாற்று. இது ரெண்டையும் விட்டா மாற்றாக உங்கள் பிள்ளைகள் நாங்க இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு வாய்ப்பை தாருங்க. அதனாலதான் நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று என்று கோரிக்கை முழக்கத்தை முன் வச்சு களத்தில் நிற்கிறோம். இது எளிய மக்களின் மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சின்னு வச்சோம். ஏன்னா சாதாரண பிள்ளைகள்லாம் சேர்ந்து ஒரு மாற்றத்திற்கான புரட்சிகர அரசியலை முன் வைக்கிறோம். அப்ப அதுக்கு நீங்க வலிமை தரணும். அதுதான் இங்க இருக்கிற முக்கியமானது. இப்ப நீங்க வேற வழியே இல்லைன்னு சொல்லாதீங்க, நாமளே வழியா மாறி நிக்கிறோம்.
இந்த ஆட்சியில் வரும்போதும் டி ஏடிஎம்கே ஆட்சி இருக்கும்போதும் Dmk ஆட்சி இருக்கும்போதும் மது ஒழிப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. மது கடையை மூடிடுவோன்றாங்க. பத்து டு ரெண்டு டு பன்னெண்டு டு பத்து மணி வரைக்கும் தான் அந்த மது கடை இருக்குது. ஆனால் இப்போ விடிய விடிய பாரே இருக்குது. இதுக்கு உங்களுடைய
இல்லை அதிகாலையிலே ஆறு மணிக்கெல்லாம் திறந்துடுறாங்க.
நாலு மணிக்கு
ஆமா, ஆறு மணி நாலு மணிக்கே திறந்துடுறாங்க. என் தம்பி எடுத்து செந்தில்னு ஒருத்தன் அந்த இதில் இருக்கான், திருவொற்றியூர்ல, அவன் கடையில் போய் சண்டை போட்டு சண்டை போட்டு அஞ்சு மணி ஆறு மணிக்கே திறந்து விட்டுருக்கேன்னு. அந்த நேரமும் வரிசையில் நின்று குடிச்சிட்டு அந்த நேரமும் அந்த கடைக்குள்ளே ரெண்டு பேரும் படுத்து கிடக்குறான்.
விடிய விடிய கூட இருக்காங்க.
ஆமாம், குடிச்சிட்டு இருக்கான். அவன் என்ன சொல்கிறான், இந்த பாருங்கன்னா வட இந்தியன் பூரா வேலைக்கு போயிட்டு இருக்கான், நம்மால் குடிச்சிட்டு படுத்து கிடக்குறான்னு. இது இது பெரிய துயரம் தான், இதை சரி பண்ணணும். அதனால தான் நாம் என்ன சொல்கிறோம், வந்த உடனே இந்த சீமை சரக்கு இந்த விற்கிறதுல டாஸ்மார்க் இந்த கடைகளை மூடிடுறோம் மூடிடுறோம். ஆனால் இந்த உயர் ரக மது இருக்குல்ல, இந்த மதுவை நட்சத்திர விடுதிகள், ரெசார்ட்டுகள், பெரிய பெரிய வெளிநாட்டு பயணிகள் வர்ற சுற்றுலா தலங்களில் அனுமதிக்கிறோம் அனுமதிக்கிறோம். இப்போ பெரிய விடுதிகளில் போய் வெளிநாட்டு பயணிகள் வர்றவனுக்கு வந்து நீ என் கள்ளக்குடின்னு சொல்லிட்டு இருக்க முடியாது, அதை அனுமதிச்சிடறோம். ஆனால் நம்மளுடைய ஒவ்வொரு தேசினத்திற்கும் ஒரு மது இருக்குது. அதில் நாம நம்மளுடைய பனம்பால், தென்னம்பால், ஈச்சம்பால், நம்ம பாரம்பரிய கலாச்சாரத்தோட இருக்கிற இயற்கை இதான இந்த கல்லை திறந்து விட்டுறோம். அதை நம்ம திறந்துடும். அதை நான் சொல்றேன், வந்தா திறப்போம், இதை மூடிடுவோம்னு சொல்றோம்.
அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா வடநாட்டிலேருந்து நிறைய பேர் இங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க. வேலைவாய்ப்பு இங்கே இருக்கிறவங்களுக்கே வேலைவாய்ப்பு இல்லாத சூழ்நிலை தான் உருவாகிட்டு இருக்கு. இப்போ அங்கேருந்து வர்றவங்க அந்த சம்பளத்திலேயே கம்மியாக வேலை செய்கிறதுனால இங்கே பார்த்தீங்கன்னா அதிகமான ஆட்கள் வர்றதே வந்து வடநாட்டிலேருந்து தான் வராங்க. அங்கே அறுபத்தஞ்சு லட்சம் பேருடைய ஓட்டு ஐடி, ஓட்டுடைய உரிமையை ரத்து பண்ணிட்டேன்றாங்க. அப்போ அவங்களுக்கு ஆன ஓட்டு உரிமை இங்கே உருவாயிருது.
அங்கே ரத்து பண்ணிட்டு இங்கே கொடுத்துருவான்.
அப்போ யாருடைய ஆட்சி இங்கே வரும்?
இங்கே மறுக்க வேண்டியதில்லை. அது வந்து அதானே, நான் ஒருத்தன் தான் அது கடுமையாக ஏற்று சண்டை போடுறேன். எங்கள் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி நாங்கள் தான் போடுறோம். இதில் இதில் என்ன அப்படின்னா, உழைப்பிலிருந்து நுட்பமா நம்மளை வெளியேற்றுறான் வெளியேற்றுறான் உழைக்கிற திறனற்றவர்களா முதல்ல ஆக்குறான் குடிக்க வச்சு. அப்புறம் இந்த சோம்பி இருங்கள் காசு தரம்னு நூறு நாள் வேலை திட்டம்னு போட்டு அதில் விட்டுறான். அப்போ இந்த உழைப்பிலிருந்து நம்ம வெளியேற்றுறதுனால உழைப்பின் தேவை அப்படி இருக்கிறனால அவன் வந்து அதை நிறைச்சிடறான், தவிர்க்க முடியாயிருது. நம்ம முதலாளிகள் சொல்றதை அவன் உழைக்கிறான், ரெண்டாவது குறைந்த கூலிக்கு கிடைக்கிறாங்கிறது இருக்குது. இதனால இது தவிர்க்க முடியாததாக ஆகுது. இன்னைக்கு தவிர்க்க முடியாத இப்படி வர்றது வந்து நாளைக்கு அது வந்து அவன் என்ன பண்ணுவான், அன்னைக்கு ஐநூறுரூவா கூலிக்கு வர்றவன் நாளைக்கு ஐயாயிரம்னு சொன்னா கூட நம்ம கொடுத்து தான் வேலை செய்யணும். அவனுக்கு வேலை கொடுக்கறதுல சிக்கல் இல்லை, அவனுக்கு ஓட்டுரிமை கொடுக்கறதுல பெரிய சிக்கல் வருது. அங்கிருந்து வர்ற குடியேற வட இந்தியன் வந்து காங்கிரஸ் வாக்காளனும் இல்லை, முழுக்க முழுக்க அவன் பிஜேபி ஓட்டர்ஸ் தான் அவன். அதை நீங்க கவனத்தில் வச்சுக்கணும்.
அதை தடுப்பது
வரும்போது இப்போ கோவை தெற்குல வந்து அம்மையார் வானதி சீனிவாசன் அவர்கள் ஜெயிச்சதுக்கு இருபதனாயிரம் வாக்கு வித்தியாசம். இந்த இருபதனாயிரம் வாக்குமே வட இந்தியர்கள் வாக்கு தான்.
அதை எப்படி?
தடுப்பது இப்ப நம்ம ஆட்சிக்கு வந்தால் வட இந்தியர்கள் இங்க வந்து வேலை செய்யணுங்கிற தேவை இல்லைங்கிறத நம்ம ஒழிச்சிடறோம். நம்ம படிச்சுட்டு வேலை இல்லாத இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் மதுவை ஒழிச்சிடறோம். உடல் திறன் அவனுக்கு வந்துடும். திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை கொடுத்து அங்கங்கே அவர்களை எடுத்து பதிவு பண்ணி வச்சுக்கிறோம். இப்ப நீங்க ஒரு பெரிய ஜவுளி முதலாளி, இவர் எங்க அண்ணனுக்கு வந்து இரநூறு பேர் வேலைக்கு தேவைப்படுது, ஆண்கள் பெண்கள்னா என்கிட்ட பதிவு இருக்கும், கவர்மெண்ட்ட இருக்கும். அவர் வந்து இங்க இத்தனை பேர் எனக்கு வேலைக்கு வேணுங்கிறத இந்தந்த கல்வி தகுதினா அந்த கல்வி தகுதியோட பதிவு பண்ணி வச்சிருப்போம், நம்ம அனுப்பிடுவோம். சம்பளத்தை அவர் இங்க கட்டிட்டா நாங்களே கொடுத்துருவோம் பிள்ளைகளுக்கு, இல்லைன்னா அவரே கொடுத்துட்டா ரொம்ப நன்றின்னு சொல்லி அனுப்பிடுவோம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். வேளாண்மைக்கு ஆள் வேணாலும் அனுப்பிடுவேன், கட்டடம் கட்டுறதுக்கு ஆள்னாலும் அனுப்பிடுவேன். இந்த மாதிரி நான் இங்க அனுப்புனேன்னா அவனை திருப்பி அனுப்பிடுவேன். இப்ப நீங்க ஒண்ணும் இல்லை, நான் சொல்றேன், நம்ம விளையாட்டுத்துறை நினைக்காதீங்க. நான் வென்று முதலமைச்சர் ஆகி இப்படி உட்கார்றேன், அவன் வந்த ட்ரெயின்ல திருப்பி போகலைன்னா என்னை கேளுங்க, போயிடுவேன்.
நன்றி.
வரும்போதே என்ன பண்ணுவேன், இன்னர் லைன் உள் நுழைவு அனுமதி, இன்னர் லைன் பெர்மிட் போடுவேன். அப்படியே வந்தான்னா யாரு, அவன் எந்த மாநிலத்திலிருந்து வாரான், எதுக்காக வாரான், அவனை கூட்டி வந்த முகவரி யார், என்ன பணிக்கு வாரான், எங்க தங்குவான், எவ்வளவு நாள் இருப்பான், இந்த கான்ட்ராக்ட் எத்தனை நாள் போடப்பட்டிருக்கு பில்டிங் கட்டுறதுக்கு, இல்ல சாலை போடுறதுக்கு, அல்லது இதுக்காக வந்திருக்கான், இவனுடைய முகவரி என்ன, இவனுடைய ஆதார் அட்டை என்ன, எல்லாம் என்கிட்ட இருக்கும், தப்பிக்கவே முடியாது. அப்படின்னா அவன் என் பிள்ளைய தூக்கிட்டு போய் வன்புணர்வு செய்யறான், என் பிள்ளைய அடிச்சு இந்த பாருங்க திண்டுக்கல்ல செங்கல் சூளையில அடிச்சு கொண்டு விட்டான் பாத்தீங்களா. இது தொடர்ச்சியா நடக்கும்போது நான் கூட சொல்லுவேன், நீ எனக்கு போடுவ, யாரு எனக்கு போடுவ, இல்லைன்னா வட இந்தியவனை அடிப்பான், அப்ப நீ வழியோடு தேடுவாயின்ல. அது இந்த காலம்தான். இப்ப தேடுவான் என்னைய, அடி விழுந்தவனே அன்னைக்கே சீமான் சொன்னாங்கிறான்ல இப்ப, அதுதான் அதுதான். அதனால இதுக்கு ஒரே வழி இருக்குது, நம்ம பிள்ளைகளை உழைக்க தயார்படுத்தணும். நம்ம பிள்ளைங்க உழைக்கிறதுக்கு கூச்சப்படுறாங்க. எந்த வேலையும் செய்யலாம், இழிவல்ல. எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதான் இழிவு என்று கற்பிச்சு நம்ம பிள்ளைகளை வா வேலை செய்ய அப்படின்னு சொல்லி வேலை கூட்டி வரணும். அதை சும்மா விட்டா வரமாட்டான். கவர்மெண்ட் எப்படி சொன்னா கவர்மெண்ட் இவருக்கு தான் வேலைக்கு ஆள் அனுப்புறேன், கவர்மெண்ட் அனுப்புது அப்படின்னா வேலை என்ன ஆயிருது? கவர்மெண்ட் வேலையாயிருதுன்னா வந்துடுவான். இப்ப சரியா நான் சொல்றது?